அக்கா தங்கையோட பிறந்த ஒவ்வொரு ஆண்மகனும் கண்டிப்பா கேட்க வேண்டிய கதை. அக்கா தங்கை மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு உடன் பிறந்தவங்க யார் இருந்தாலும் கண்டிப்பா இந்த கதையை நீங்க கேட்கணும். அது மட்டும் இல்லாம இந்த கதையை கேட்கறதுனால கிரக தோஷங்கள் நீங்கும், நோய் நொடிகள் விலகும், செல்வ செழிப்பு உண்டாகும், தீய சக்திகள் எதிரிகளை அண்ட விடாம காக்கும், கல்வி ஞானம் பேச்சாற்றல் பெறுவோம். இப்படி பல நன்மைகள் நிறைந்த இந்த கதைய முழுமையா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல ஒரு விசித்திரமான பாதாள லோகம் ஒண்ணு இருந்தது. அந்த பாதாள லோகத்துல அவ்வளவு விதவிதமான மாட மாளிகைகள் இருந்தது. பித்தளை, செம்பு, தங்கம், வெள்ளி, வைடூரியம், வைரம்னு ரொம்ப அழகா செதுக்கப்பட்டிருந்த மாளிகைகள் அதெல்லாம். அவ்வளவு மாளிகையும் அங்க இருக்கக்கூடிய மொத்த லோகத்தையும் பாதுகாக்கிறதுக்கு லட்சக்கணக்கான அரக்கர்கள் இருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களும் பாக்குறதுக்கு அவ்வளவு திடகாத்திரமா கையில ஆயுதங்களை ஏந்தி தன்னுடைய மன்னனுக்கு ரொம்ப நேர்மையா நடந்துகிட்டாங்க. இப்படிப்பட்ட பாதாள லோகத்துக்கு ஒரு மன்னன் இருந்தான். யார் அந்த மன்னன் தெரியுமா? மயில் ராவணன். நம்ம ராவணனுடைய ஒன்று விட்ட சகோதரன். இந்த மயில் ராவணனுக்கு வர்ணமாலை அப்படின்னு ஒரு அழகான மனைவி இருந்தா. அவ ரொம்பவே நேர்மையானவ. இந்த மயில் ராவணனுக்கு ஒரு சகோதரி இருந்தா. அவளுடைய பெயர் தூரதண்டி. மயில் ராவணன் தன் தங்கை மேல ரொம்பவே பாசமா இருப்பான். அவன் தன்னுடைய தங்கைக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறான். அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையுடைய பெயர் நீலமேகம். இங்கதாங்க கதையுடைய திருப்பு முனையே ஆரம்பிக்குது. இந்த நீலமேகம் பிறக்கும் போதே சில ஜோதிடர்கள் சொல்றாங்க, இந்த நீலமேகம் தான் பாதாள லோகத்தை ஆள போறான்னு. இது கேட்ட உடனே மயில் ராவணனுக்கு ரொம்பவே கோபம் வந்தது. என்னுடைய பாதாள லோகம் எனக்கு சொந்தமானது, யாரா இருந்தாலும் ஆட்சி செய்ய விடமாட்டேன். என் சகோதரி மகனாவே இருந்தாலும் அவனும் அவனுடைய குடும்பமும் எனக்கு கீழேதான். அவ்வளவு நாள் மயில் ராவணன் தன்னுடைய தங்கையையும் தங்கை குடும்பத்தையும் அவ்வளவு பாதுகாப்பா பாத்துட்டு இருந்தவன் இந்த விஷயம் தெரியவும் அவனுடைய மனசு பொறாமை யாருல எரிய ஆரம்பிச்சுது. மனசுல விரோதத்தை வளர்த்துட்டு தன்னுடைய தங்கை கணவர்னு கூட பாக்காம தூரதண்டியோடைய கணவனை கொன்னுட்டான். அதுக்கப்புறம் தூரதண்டியையும் நீலமேகத்தையும் சிறையில அடைச்சு வச்சிருந்தான். அவங்கள ரொம்பவே துன்புறுத்துவான். தனக்கு தான் எல்லாமே வேணும், தனக்கு கீழே தான் எல்லாமே இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு காளி தேவிய வழிபாடு செய்வான். அந்த காளி தேவி பாக்குறதுக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கும். அகோரமான பற்கள், நீளமான முடி, விரிந்த கண்கள், ஆக்ரோஷமான தோற்றத்தோட இருக்கும். இப்படிப்பட்ட காளிக்கு அவ்வளவு பலி கொடுப்பான். அந்த காளியும் ரொம்ப உக்கிரமா இருக்கும். ரொம்பவே சக்தி வாய்ந்த தெய்வம். மயில் ராவணன் பலி கொடுக்கறேன்னு சொல்லி எந்த ஒரு வேண்டுதலை வச்சாலும் அந்த வேண்டுதல் அவனுக்கு நிறைவேறியே ஆகும்.
இவன் ஒரு சிறந்த மாயாவின்னு தான் சொல்லணும். நினைச்ச நேரத்துல நினைச்ச உருவம் எடுக்க முடியும். மாய தந்திரங்கள் நிறையவே செய்வான். ஒரு நாள் இவன் காளி கோயில்ல அமர்ந்து பூஜை செய்யும் போது யாரோ தன்னை அழைக்கிற மாதிரி கேட்டது. யார் அழைச்சது தெரியுமா? நம்ம ராவணன் தான். ராவணன் தான் மயில் ராவணனுக்கு ஒன்று விட்ட சகோதரன் இல்லையா? ராவணன் பராக்கிரமசாலி. அவன் எதுக்கு என்ன அழைக்கிறான்? அப்படி என்ன பிரச்சனை அவனுக்குன்னு தெரியலையேன்னு சூறாவளி வேகத்துல அடுத்த நொடி இலங்கையில போயிருந்தான் மயில் ராவணன். மயில் ராவணன் ராவணன் கிட்ட கேக்குறான், இங்க என்ன பிரச்சனை நடந்தது? நான் வர வழியில பாக்குறப்போ ரத்தமும் பிணமும் கிடந்தது அப்படின்னு கேக்குறப்போ ராவணன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி, நான் அவ்வளவு படைகள் வச்சிருக்கேன், ஆனா இந்த வானர படைகள்னால என்னுடைய படைகள் எல்லாம் அழிஞ்சுட்டே வருது. ராமனை அழிச்சு நான் இந்த சிம்மாசனத்துல தொடர்ந்து அமரணும் அப்படின்னு கேட்க மயில் ராவணன் சொல்றான், உனக்கு நான் இருக்கிறப்போ நீ எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்றான். இரவு நேரம் இருக்கும். மயில் ராவணனுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்களை அழைச்சு சோவி போட்டு பார்க்க சொன்னான், யாருக்கு வெற்றி அப்படின்னு. அந்த ஜோதிடர்கள் எல்லாருமே மயில் ராவணனுக்கு பயப்படுறவங்க. நம்ம ஏதாவது சொல்லி விபரீதமா எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக மயில் ராவணனுக்கு சாதகமா பேசினாங்க. உங்களுக்கு தான் வெற்றி அப்படின்னு சொல்லவும் மயில் ராவணன் ராவணன் கிட்ட சொல்றான், இன்னும் 2 இரவுக்குள்ள ராம லக்ஷ்மணனை கடத்தி என்னுடைய காளிக்கு நான் பலி கொடுப்பேன். என்னுடைய காளிக்கு நான் பலி கொடுக்கறேன்னு முடிவு பண்ணிட்டேன்னா எனக்கு தான் அதுல வெற்றி கிடைக்கும். என்னுடைய காளி என்னைக்குமே என்னை கைவிட்டதே கிடையாது அப்படின்னு சதி திட்டம் போட்டான். இது எல்லாத்தையும் வெளியில இருந்து கேட்ட விபீஷ்ணனின் மகளான திரிசடைக்கு பேரதிர்ச்சி. இந்த தகவலை எப்படியாவது என்னுடைய தந்தை கிட்ட தெரிவிச்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணான். ஆனா போர்க்களத்துக்குள்ள அவளால போக முடியல. யாராவது தூதுவர் வரமாட்டாங்களா அப்படின்னு வேதனையோட பாத்துட்டு இருக்கிறப்போ வாயு பகவான் பறந்து வந்தாரு. அவர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி ராமனையும் லக்ஷ்மணையும் எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். வாயு பகவான் அந்த விஷயத்த விபீஷ்ணர் கிட்ட போய் சொல்றாரு. விபீஷ்ணன் வாயு பகவானுக்கு நன்றி சொல்லி ராமன் லக்ஷ்மணனை காப்பாத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்றாரு. இப்போ விபீஷ்ணன் இந்த விஷயத்த அனுமன், சுக்ரீவன், ஜாம்பவான் கிட்ட சொல்லி ராம லக்ஷ்மணனை இன்னும் 2 இரவு காப்பாத்திட்டா அதுக்கப்புறம் ராவணனை அழிச்சிடலாம், சீதைய மீட்டரலாம் அப்படின்னு பேசுறாங்க. எல்லாரும் அமர்ந்து யோசிக்கிறாங்க, எப்படி மயில் ராவணன் கிட்ட இருந்து ராம லக்ஷ்மணனை காப்பாத்துறதுன்னு. அவன் தந்திரசாலி, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ சுக்ரீவனும் ஜாம்பவானும் ஒரு யோசனை சொல்றாங்க. அதாவது அனுமனை தன்னுடைய வாளால பெரிய கோட்டைய கட்ட சொல்றாங்க. அந்த கோட்டைக்குள்ள ராமனும் லக்ஷ்மணனும் இருந்துட்டா யாராலையும் அவங்கள அனுமனை மீறி நெருங்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அனுமனுக்கு இந்த யோசனை ரொம்பவே பிடிச்சிருந்தது. தன்னுடைய வாளால பெரிய கோட்டை கட்டுறாரு. அது பூமியில இருந்து வானம் வரைக்கும் இருந்தது. நடுவுல ஒரு சின்ன இடைவேளை கூட கிடையாது. யாராவது அந்த கோட்டைக்குள்ள போகணும்னா அனுமனுடைய வாய் வழியா போய் காது வழியா வெளியில வந்தா மட்டும்தான் அந்த கோட்டைக்குள்ள போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பான கோட்டைக்குள்ளதான் ராமரும் லக்ஷ்மணரும் இருந்தாங்க. இவங்க 2 பேரும் பாதுகாப்பா இருக்காங்களா அப்படின்றதுக்காக உள்ளவே ஜாம்பவானும் சுக்ரீவனும் இருந்தாங்க. விபீஷ்ணன் எல்லாமே சரியாதான் நடக்குதா அப்படின்னு வேவு பாப்பாரு.
இந்த சமயத்துல பாதாள லோகத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய 4 அமைச்சர்களை மயில் ராவணன் கூப்பிட்டு விஷயத்த சொல்லி ராம லக்ஷ்மணனை கடத்திட்டு வர சொல்லி ஆணையிடுறாரு. அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இதெல்லாம் ரொம்ப சாதாரண வேலை தானே, நாங்க சுலபமா முடிச்சுட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி முதல்ல 2 அமைச்சர்கள் போறாங்க. அவங்க போய் பாக்குறப்போ அந்த கோட்டைய பார்க்கவுமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. வானம் வரைக்கும் போற அந்த கோட்டை பூமியையும் குடஞ்சு குடஞ்சு போயிட்டே இருந்தது. ஒரு சின்ன இடைவேளை கூட இல்லாத இந்த கோட்டைக்குள்ள எப்படி நுழையிறது, ராம லக்ஷ்மணனை எப்படி கடத்திட்டு வர முடியும் அப்படின்னு தெரியாம விழி பிதுங்கி போய் அந்த விஷயத்த அப்படியே மயில் ராவணன் கிட்ட வந்து சொல்றாங்க. மயில் ராவணன் நினைக்கிறான், இவங்கள நம்பினா நமக்கு எந்த வேலையும் நடக்காது அப்படின்னு சொல்லி தானே களத்துல இறங்குறான். சும்மாலாம் இல்லைங்க, விபீஷ்ணன் மாதிரி உருவம் எடுத்து அனுமன் கிட்ட போய் ரகசியமா பேசுறான். என்ன அனுமனே, ராம லக்ஷ்மணன் பாதுகாப்பா தானே இருக்காங்க, யாரும் அவங்கள தேடி வரலையே. இந்த மயில் ராவணன் மாய வித்தைகள் செய்யறதுல கெட்டிக்காரன், வேற்று உருவம் போட்டு கூட வருவான். நீங்க எது நடந்தாலும் ஏமாந்துராதீங்க, உங்களுக்கு சின்ன சந்தேகம் வந்தா கூட என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுமனை வாயை திறக்க சொல்லி அந்த கோட்டைக்குள்ள போறதுக்காக கேக்குறான். அனுமனை பொறுத்த வரைக்கும் கேக்குறது யாரு? விபீஷ்ணன் ஆச்சே. அப்புறம் எப்படி அனுமன் அனுமதி கொடுக்காம இருப்பாரு? அனுமன் வாயை திறக்க மாய உருவத்துல இருக்கக்கூடிய மயில் ராவணன் உள்ள போறான். கோட்டைக்குள்ள போன அடுத்த நொடி உள்ள இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் தன்னுடைய மாய வித்தையால மயக்கம் அடைய செஞ்சு ராம லக்ஷ்மணரை ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சு தன்னை ஒரு சின்ன உருவமா மாத்தி அந்த கோட்டையை விட்டு வெளியில வந்துட்டான். வெளியில வந்தவன் அந்த பெட்டியை எடுத்துட்டு பாதாள லோகத்துக்கு ரொம்ப சந்தோஷமா கிளம்பி போறான். இப்போ உண்மையான விபீஷ்ணன் அனுமன்ட்ட வந்து கேக்குறாரு, என்ன அனுமரே, வேற எதுவும் பிரச்சனை இல்லையே, ராம லக்ஷ்மணன் பத்திரமா தானே இருக்காங்க அப்படின்னு கேட்கவும் அனுமனுக்கு பயம் வந்துருச்சு. விபீஷ்ணனை பார்த்து கேக்குறாரு, நீங்க இப்பதானே உள்ள போனீங்க, எனக்கே தெரியாம எப்படி வெளியில வந்தீங்க அப்படின்னு கேட்கவும் விபீஷ்ணனுக்கு இப்போதான் ஏதோ ஒரு மாய வேலை நடந்துருச்சு அப்படின்னு புரிஞ்சுட்டு உள்ள போய் ராம லக்ஷ்மணன் இருக்காங்களான்னு பார்த்தா ராமனும் லக்ஷ்மணனும் அங்க இல்ல. அனுமன் ரொம்பவே வேதனைப்பட்டாரு. அவங்கள என்னுடைய வால்கோட்டைக்குள்ள வச்சிருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு காத்துட்டு வந்தேன், ஆனா இப்படி அவங்கள நான் இழந்துட்டேனே அப்படின்னு வேதனைப்பட்டாரு. விபீஷ்ணன்ட்ட கேக்குறாரு, அந்த மயில் ராவணன் இருக்கக்கூடிய இடத்துக்கு நான் எப்படி போறது அப்படின்னு கேட்க விபீஷ்ணன் சொல்றாரு, அங்க நீ சாதாரணமாலாம் போயிட முடியாது. சமுத்திரத்துக்கு நடுவுல லட்சக்கணக்கான தாமரை பூக்கள் இருக்கும். அதுல ஒரு தாமரை பூ மட்டும் பெரிய பூவா இருக்கும். அதனுடைய தண்டுல உன்னுடைய உருவத்தை ரொம்ப சின்னதா மாத்திட்டு உள்ள போகணும். போனா பெரிய பெரிய கோட்டைகள், லட்சக்கணக்கான அரக்கர்கள், நிறைய தடங்கல்கள் இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி நீ மயில் ராவணனுடைய கோட்டைக்கு போகணும். உன்னுடைய வால் கோட்டைக்குள்ளேயே இவ்வளவு மாய தந்திரமா வந்தவன் அவனோட கோட்டைக்குள்ள எவ்வளவு மாய தந்திரம் பண்ணுவான்றத நீயே யோசிச்சுக்கோ. ராம லக்ஷ்மணனை எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லி விபீஷ்ணன் அனுமனை அனுப்பி வைக்கிறாரு. சரி வாங்க, இப்போ பெட்டியோட ராம லக்ஷ்மணரை தூக்கிட்டு போன மயில் ராவணன் என்ன ஆனான்னு பாக்கலாம். மயில் ராவணன் தாமரை தண்டுக்குள்ள நுழைறதுக்கு முன்னாடி ஆகாய தேவதை பேசுது.
மயில் ராவணா, நீ ரொம்பவே பெரிய தவறு பண்ணிட்டு இருக்க. ராம லக்ஷ்மணரை இங்கேயே விடுதலை செஞ்சுட்டு உன்னுடைய ராஜ்யத்தை போய் நீ ஆள்ற வழிய பாரு. இப்போ நீ அவங்கள பலி கொடுக்கறதுக்கு கூட்டிட்டு போனேனா உன்னுடைய ராஜ்யத்தை இழந்து அந்த இடத்துல உன் தங்கையின் மகனான நீலமேகன் தான் அமர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்னு எவ்வளவோ அந்த வான தேவதை எச்சரிச்சு பார்த்துச்சு. மயில் ராவணன் எதையுமே கேக்குறதா இல்ல. ஏற்கனவே நீலமேகம் தான் தன்னுடைய ராஜ்யத்தை ஆள போறான்னு தெரிஞ்சு தன்னுடைய தங்கையின் கணவன்னு கூட பார்க்காம கொன்ன அவனுக்கு இப்போ வானதேவதை சொன்ன வார்த்தை அவனுக்கு ரொம்பவே வேதனையா இருந்துச்சு. பெட்டியோட போன மயில் ராவணன் அந்த பெட்டிய காளி முன்னாடி வச்சுட்டு முதல் வேலையா தன்னுடைய தங்கையையும் நீல மேகம் இருக்கக்கூடிய இடத்துக்கும் போய் ஏற்கனவே அவங்கள சங்கிலியால கட்டி போட்டிருந்தான். இப்போ அவங்கள சுத்தி சுண்ணாம்பு சுவரை எழுப்பி வெறும் சாப்பாடு மட்டும் உள்ள போறதுக்கு ஒரு சின்ன துவாரத்தை மட்டும் ஏற்படுத்தி அவங்கள துன்புறுத்தினான். காளிக்கு பலி கொடுக்கறதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்ய ஆரம்பிச்சான் மயில் ராவணன். பெட்டிய காளி முன்னாடி வச்சுட்டு குளிக்கிறதுக்காக கிளம்பி போறான். இந்த சமயத்துலதான் அனுமன் அவ்வளோ பெரிய சமுத்திரத்துல பெரிய தாமரை பூவை பார்த்து அதனுடைய தண்டுக்குள்ள தன்னை ஒரு புகை மாதிரி மாத்தி உள்ள நுழைறாரு. உள்ள நுழைஞ்ச அவருக்கு முதல்ல தெரிஞ்சது ஒரு அரக்கன். அவனுடைய வாயிலிருந்து அக்னி வந்தது. அந்த அக்னி கிட்ட இருந்து தன்னை காக்குறதுக்காக அக்னி பகவான வேண்ட அக்னி பகவானே அதை அணைக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த அரக்கன்ட்ட பெருசா எந்த சக்தியும் இல்ல. ரொம்ப சுலபமா அவனை கொன்னுட்டு அடுத்து ஒரு பெரிய கதவு ஒண்ணு இருந்தது. அதனுடைய வாசல்ல ஒரு காவலாளி இருந்தான். அந்த காவலாளி அனுமனை பார்த்த அடுத்த நொடி யாரோ ஒருத்தன் தன்னுடைய மன்னனை தாக்குறதுக்காக வந்துட்டான்னு நினைச்சு அனுமனை தாக்க ஆரம்பிச்சான். அனுமனும் பதிலுக்கு அந்த காவலாளிய தாக்குறாரு. வெகு நேரம் அந்த சண்டை நடந்தது. யாருக்கும் வெற்றியும் இல்ல, தோல்வியும் இல்ல. சண்டைனால ரெண்டு பேருமே களைப்போட அமர்ந்துட்டாங்க. அனுமன் யோசிக்கிறாரு, யார நான் வீழ்த்தணும்னு நினைச்சாலும் உடனே அவங்க மாண்டு போயிருவாங்க. ஆனா இவனை என்னால எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு, நீ யாரு, உன்னுடைய குலகோத்திரம் என்ன, உன்னுடைய தகப்பனார் யாரு, உன்னுடைய பாட்டனார் யாரு அப்படின்னு அடுத்தடுத்து சரம் மாறியா அனுமன் கேள்வி கேட்கிறாரு. இத கேட்ட அவனுக்கு கோபம் வந்துருச்சு. கோபத்தோட அனுமன் கிட்ட, எனக்கு உன்னை கொல்லணும்னு தோணுது, ஆனா கொல்ல முடியல. என்னுடைய குலகோத்திரம், என்னுடைய தந்தை யாருன்னு கேக்குற, நான் சொல்றேன் இப்போ உன்கிட்ட. என்னுடைய தந்தை மும்மூர்த்திகளுடைய பலத்தை பெற்றவர், ராமருக்கு நெருங்கினவர். அவருடைய பெயர் அனுமன். என்னுடைய தாய் திமிதி, என்னுடைய தாத்தா வாயு பகவான். இதுதான் நான் கேள்விப்பட்டதுண்டு அப்படின்னு கேட்கவும் அனுமனுக்கு பேரதிர்ச்சி. வாயு பகவானுக்கு நான் ஒரே மகன் தானே, வேற யாரும் மகன் கிடையாதே. நான் சுத்த பிரம்மச்சாரி, இதுவரைக்கும் எந்த பெண்ணையும் ஏறெடுத்து கூட பார்த்ததில்ல. அப்படிப்பட்ட எனக்கு எப்படி மகன் அப்படின்னு யோசிச்சுட்டு, நீ என்ன சொல்ற, அனுமன் தான் பிரம்மச்சாரியாச்சே, அப்புறம் எப்படி அவருடைய மகனா நீ இருக்க முடியும் அப்படின்னு கேட்க அவன் சொல்றான், என்னுடைய பெயர் மகரத்வஜா.
என்னுடைய தந்தையான அனுமன் சீதையை தேடி அலையிறப்போ சமுத்திரத்துக்கு மேல பறந்து போனார். அப்போ அவருடைய வியர்வை துளி சமுத்திரத்துல பட்டது. அந்த சமயத்துல என்னுடைய தாயான திமிதி மீன் உருவத்துல இருந்தாங்க. அந்த வியர்வை அந்த மீனனுடைய வாய்க்குள்ள போயிருச்சு. அது மூலமா பிறந்தவன் தான் நான். அடுத்த நொடி என்னுடைய தாய் சமுத்திரத்தோட ஓரத்துல என்ன போட்டுட்டு கிளம்பி போயிட்டாங்க. யாருமே இல்லாம நான் மட்டும் தனியா இருந்த அந்த சமயத்துல வாயு பகவான் வந்தாரு. என்னுடைய முகலட்சணத்தை பார்த்து நான் அவருடைய பெயரன் தான் அவருக்கு நல்லாவே தெரிஞ்சது. அவரை பார்த்த அடுத்த நொடி என்னுடைய தந்தை யாருன்னு அவர்கிட்ட கேட்டேன். அவர்தான் அனுமன் தான் என்னுடைய தந்தைன்னு சொன்னாரு. அப்பதான் நான் சொன்னேன், என்னுடைய தந்தைய நான் பார்க்கணும், அவருடைய பலம் எனக்கு கிடைக்கணும்னு சொல்ல வாயு பகவானோ உன்னுடைய தந்தைய பார்க்க சில நாட்கள் ஆகும், அவருடைய பலம் உனக்கு எப்பவுமே இருக்கும்னு சொல்லிட்டு வாயு பகவான் என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறமா மயில் ராவணன் தான் என்னை பார்த்து இந்த பாதாள லோகத்துக்கு கூட்டிட்டு வந்து என்னை வளர்க்க ஆரம்பிச்சாரு. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் நான் மயில் ராவணனுக்கு உண்மையா இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அனுமன் சொல்றாரு, நான் தான் அனுமன், நீ சொல்ற எல்லாமே எனக்கு அதிர்ச்சியா இருக்கு. ராம லக்ஷ்மணனை மயில் ராவணன் இங்க கடத்திட்டு வந்திருக்கான், அவங்கள காப்பாத்துறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் மகரத்வஜனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. நீங்க தான் என்னுடைய தந்தையா, உங்களை பாக்குறதுக்காக தான் நான் இவ்வளவு நாள் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அனுமன் சொல்றாரு, இப்போ நான் ராம லக்ஷ்மணனை காப்பாத்தணும். அந்த பெட்டியோட மயில் ராவணன் எங்க போயிருக்கான், காளி கோயில் எங்க இருக்கு, நீ சொல்லு, உன்னால சொல்ல முடியும் அப்படின்னு கேட்க மகரத்வஜன் சொல்றான், தந்தையாரே, என்ன இவ்வளவு நாளா வளர்த்த மயில் ராவணனை என்னால காட்டி கொடுக்க முடியாது. அவன் செய்யறது தவறாவே இருந்தாலும் தர்மத்துக்கு ஒருபோதும் நான் தவற மாட்டேன். ஆனா என்ன மீறி யாரும் இந்த இடத்தை விட்டு போக முடியாது. நீங்க என் தந்தைன்றதுனால உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றேன். என்னுடைய நெஞ்சில நீங்க ஓங்கி குத்துங்க, நான் அதுக்கப்புறம் மூச்சை இறைச்சு விழுந்துருவேன். அதுக்கப்புறம் நீங்க இங்க இருந்து போகலாம் அப்படின்னு சொல்லவும் அனுமன் கண்ணுல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சது. என்னுடைய மகனே, நான் எப்படி உன்னை கொல்லுவேன், என்னால எப்படி அதை செய்ய முடியும் அப்படின்னு கேட்க மகரத்வஜன் சொல்றான், தந்தையாரே, நான் ஒன்னும் சாக மாட்டேன். நீங்க என்னுடைய நெஞ்சில குத்துனீங்கன்னா நான் மூச்சை அடைச்சுதான் விழுவேன், மயக்க நிலைக்கு போவேன். கிட்டத்தட்ட 50 சாமம் தான் மயக்கத்திலேயே இருப்பேன். நீங்க இந்த சமயத்துல போனீங்கன்னா என்ன மீறி போன மாதிரியும் இருக்கும், நான் மயில் ராவணனுக்கு கெடுதல் பண்ணாத மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொன்னான். என்னுடைய தந்தையாரே, நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும். இங்க இருந்து நீங்க ராம லக்ஷ்மணரை திரும்பி கூட்டிட்டு போறப்போ அவங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும். இங்க இருந்து நான் மயில் ராவணனுக்காக நிறைய பாவங்களை செஞ்சுட்டேன். ராமருடைய ஆசீர்வாதத்தால அந்த பாவம் எல்லாம் நீங்கும்னு நான் நம்புறேன் அப்படின்னு கேட்க அனுமன் தன்னுடைய மனச கல்லாக்கிட்டு மகரத்வஜனுடைய நெஞ்சில குத்துறாரு. அவன் மூச்சை அடைச்சு கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறம் ஒரு கதவு இருந்தது. அதை திறந்தா உள்ள செப்பாலான ஒரு கோட்டை இருந்தது. அந்த கோட்டையை பாதுகாக்க 4000க்கும் மேற்பட்ட அரக்கர்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாத்தையும் அனுமன் ஒரே ஆளா இருந்து துவம்சம் பண்ணிட்டாரு.
அடுத்த கோட்டை கதவுக்கு போறாரு. அது பித்தளையால ஆன கோட்டை. அந்த கோட்டையை காக்குறதுக்கு லட்சக்கணக்கான பேர் இருந்தாங்க, கையில ஆயுதத்தோட. அனுமனே ஒரு நிமிஷம் திகச்சு போனாரு. எப்படி இவ்வளவு பேரை நான் ஒரு ஆளா வீழ்த்த முடியும் அப்படின்னு யோசிக்கிறப்போ அந்த கோட்டையோட வாயில்ல மிகப்பெரிய மரம் ஒண்ணு இருந்தது. அனுமன் விஸ்வரூபம் எடுத்து அந்த மரம் அளவுக்கு உயர்ந்து மரத்தை வேரோட பிடுங்கி அந்த லட்சக்கணக்கான பேரையும் மரத்தாலேயே வீழ்த்திட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு தங்க கோட்டை இருந்தது. இவ்வளவு நேரம் பலசாலியா இருந்த அனுமன் அந்த தங்க கோட்டையை நெருங்க நெருங்க ஏதோ தங்கிட்ட இருக்கக்கூடிய பலம் குறையிற மாதிரி உணர்ந்தாரு. அந்த தங்க கோட்டையோட வாயில்ல பல எந்திரங்கள், தகடுகள் எல்லாமே தொங்க விடப்பட்டிருந்தது. அது பார்க்கும் போதே அனுமனுக்கு தெரிஞ்சது, இங்கதான் மயில் ராவணன் இருக்கான் அப்படின்னு. இந்த எந்திரங்கள் தான் தன்னை பலவீனமாக்குது அப்படின்றத அனுமனால உணர முடிஞ்சுது. நம்ம இது வழியா உள்ள போனோம்னா கண்டிப்பா நம்மளால ராம லக்ஷ்மணரை காப்பாத்த முடியாம போயிரும் அப்படின்னு தன்னுடைய உருவத்தை ரொம்ப சின்ன குரங்கின் உருவமா மாத்தி மரத்துக்கு மேல போய் அமர்ந்துகிட்டாரு. யாராவது இது வழியா வந்தா நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ உள்ள இருக்கக்கூடிய மயில் ராவணன் ராமர் லக்ஷ்மணனை கொல்றதுக்காக காளி பூஜைக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு இருந்தான். ராமர் லக்ஷ்மணரை கொன்ன பாவம் நமக்கு வரக்கூடாது, அப்போ அதுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறப்போ சுண்ணாம்பு செவற்றுக்குள்ள கைது பண்ணி வச்சிருக்க கூடிய தன்னுடைய தங்கைய வெளியில வர வச்சான். ஒரு தங்க குடத்தை கொடுத்து பக்கத்துல உள்ள குளத்துல இருந்து நீர் எடுத்துட்டு வர சொன்னான். நான் ராமர் லக்ஷ்மணரை கடத்திட்டு வந்திருக்கேன், அவங்கள பலி கொடுக்க போறேன். அந்த கொலை பாவம் என்ன வந்து சேர்ந்துடக்கூடாது, அது உன்னை சேரணும் தான் உன்னை தண்ணி எடுத்துட்டு வர சொல்றேன்னு சொல்லி அவனுடைய தங்கைய அனுப்பி வைக்கிறான். அந்த தூரதண்டியும் இவ்வளவு நாள் தன்னை அடைச்சு வச்சிருந்ததுனால தனக்கு ஏதோ ஒரு வகையில விடுதலை கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கையில தங்க குடத்தோட வெளியில வரா. அவளை பார்த்த அனுமனுக்கு இவ கண்டிப்பா நல்லவளாதான் இருப்பா அப்படின்னு மனசுல பட்டது. மரத்துல இருந்து கீழே வந்த அனுமன் அவகிட்ட கேக்குறாரு, நான் தான் ராமருடைய தூதன் அனுமன், ராமரை காப்பாத்துறதுக்காக இங்க வந்திருக்கேன். ராமர் எங்க இருக்காரு நீ சொல்லு அப்படின்னு கேட்க தூரதண்டிக்கு பயம் வந்துருச்சு. மயில் ராவணன் தான் தன்னை சோதிக்கிறதுக்காக இப்படி உருவம் எடுத்து வந்திருக்கான் அப்படின்னு நினைச்சு எதுவுமே சொல்லாம நின்னான். அனுமனுக்கு அவளுடைய மனசு புரிஞ்சுது. நான் உன்னை நம்ப வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு கேட்க தூரதண்டி சொல்றா, அனுமன்னா விஸ்வரூபம் எடுப்பார்னு கேள்விப்பட்டிருக்கேன், எங்க நீ விஸ்வரூபம் எடுத்துக்காட்டு பாப்போம் அப்படின்னு சொல்லவும் அனுமன் சொல்றாரு, நான் உனக்காக இந்த விஸ்வரூபத்தை எடுத்து காட்டுறேன்னு சொல்லி விஸ்வரூபத்தை எடுத்தும் காட்டினாரு. அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கின தூரதண்டி சொல்றா, அனுமனே, உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நான் தான் இந்த மயில் ராவணனுடைய தங்கை. என்னுடைய மகன் அவனுடைய ராஜ்யத்துக்கு வருவான்னு கேள்விப்பட்டதுல இருந்து என்னுடைய கணவனை அவன் கொன்னுட்டான். எங்க ரெண்டு பேரையும் ரொம்பவே சித்திரவதைப்படுத்துறான் இந்த மயில் ராவணன். இவன் கிட்ட இருந்தே எங்களுக்கு விடுதலை கிடைக்காதா அப்படின்னு தினமும் நினைச்சிட்டே இருப்போம்.
இப்ப கூட ராம லக்ஷ்மணரை கொல்றதுக்காக தான் தங்க குடத்துல தண்ணீர் எடுத்துட்டு வர சொல்லி அந்த பாவத்தை நான் சுமக்கணும்ன்றதுக்காக தான் என்ன வெளியில அனுப்பி வச்சிருக்கான் இந்த மயில் ராவணன். என்னுடைய மகன் 2 பேருடைய காவல்ல இருக்கான், எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க, மயில் ராவணனை எப்படியாவது கொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் அனுமன் சொல்றாரு, அதுக்கு நான் பொறுப்பு, மயில் ராவணன் எங்க இருக்கான், எப்படி போறதுன்னு எனக்கு எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு கேக்குறப்போ அவ சொல்றா, இந்த இடத்துல நிறைய எந்திரங்கள் இருக்கு, எவ்வளோ பலசாலி இதுக்குள்ள நுழைஞ்சாலும் துரோகிகள் இதுக்குள்ள நுழைஞ்சாலும் அந்த எந்திரம் ரொம்ப சுலபமா மயில் ராவணனுக்கு காட்டி கொடுத்துரும். அவங்கள பலவீனமாக்கி அந்த இடத்திலேயே மயக்கமடைய வச்சிரும். அதுக்கு மீறி நுழையறதெல்லாம் மயில் ராவணன் மாதிரி மாயத்தந்திர வேலை பண்ணா மட்டும்தான் உள்ள போக முடியும். காளி கோயில்ல தான் ராம லக்ஷ்மணரை கொண்டு வந்து பெட்டிக்குள்ள அடைச்சு வச்சிருக்கான். இந்த தங்க கோட்டைக்குள்ளதான் மயில் ராவணன் இருக்கான். இதை தாண்டி உள்ள போனா ஒரு வெள்ளி கோட்டை இருக்கும், அதுக்குள்ளதான் காளி கோயில் இருக்கு. உங்களை உள்ள கூட்டிட்டு போறதுக்கு என்னால என்ன உதவி செய்ய முடியுமோ நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்க கூடத்துல தண்ணீர் எடுக்கிறதுக்காக போயிட்டா. திரும்பி வரும்போது கையில சில மாவிலைகள் அவகிட்ட இருந்தது. அவ வந்து பாக்குறப்போ அனுமன் இல்ல, திகச்சு போய் நிக்கிறா. அந்த இடத்துல மாவிலையில இருக்கக்கூடிய ஒரு சின்ன வண்டு பேச ஆரம்பிக்குது. அம்மா, நான் தான் அனுமன், வண்டு உருவத்துல இருக்கேன். இப்போ நீ கோட்டைக்குள்ள போ. உன்னை யாராவது சந்தேகப்படுற மாதிரி தெரிஞ்சாலோ இல்ல ஏதாவது ஆபத்து வருதுன்னு நீ உணர்ந்தாலோ நீ தப்பிக்கிறதுக்காகவும் நான் கோட்டைக்குள்ள போறதுக்காகவும் இந்த குடத்துல இருக்கக்கூடிய தண்ணியையும் மாவிலையையும் எப்படியாவது அந்த கோட்டைக்குள்ள கொட்டிரு, நான் கோட்டைக்குள்ள போயிருவேன், அதுக்கப்புறம் என்ன நடக்கும்ன்றத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கேக்குறாரு. தூரதண்டியும் ஏதோ ஒரு நம்பிக்கையில கோட்டை வாசல்ல கால வைக்கிறா. அவளையே அறியாம ஒரு பயம் வருது. உடனே கீழே விழுகிற மாதிரி பாசாங்கு செஞ்சு தண்ணியையும் மாவிலையையும் கோட்டைக்குள்ள கொட்டுறா. வண்டு உருவத்துல இருக்கக்கூடிய அனுமன் கோட்டைக்குள்ள போயிட்டாரு. அந்த சமயத்துல மயில் ராவணன் தன்னுடைய மனைவியை பாக்குறதுக்காக போயிருந்தான். கோட்டைக்குள்ள நுழைஞ்ச அடுத்த நொடி அனுமன் பார்த்தது நீலமேகத்தை தான். அவனை 2 காவலாளிகள் துன்புறுத்திட்டு இருந்தாங்க. இவன் தான் தூரதண்டியுடைய மகன்னு உணர்ந்த அனுமன் அந்த 2 காவலாளியும் தாக்குறாரு. அதுல ஒருத்தன் இறந்து போயிட்டான். இன்னொருத்தன் அனுமன் கிட்ட இருந்து தப்பிச்சு போய் மயில் ராவணன் கிட்ட விஷயத்த சொல்றதுக்காக ஓடுறான். நீலமேகன்ட்ட நான் தான் அனுமன்னும் இந்த மயில் ராவணனை கொன்னு இந்த பாதாள லோகத்துக்கு நீ மன்னனாவ, அதுக்கு நான் உனக்கு முடிசூடி வைக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறாரு. அனுமன் கோட்டைக்குள்ள நுழைஞ்ச செய்தி மயில் ராவணனுக்கு அந்த காவலாளி மூலமா தெரிய வந்தது. இந்த சமயத்துல அனுமன் காளி கோயில்ல இருக்கக்கூடிய பெட்டியை திறந்து பாக்குறாரு. உள்ள ராமரும் லக்ஷ்மணரும் சுயநினைவு இல்லாம மயக்க நிலையில இருந்தாங்க. அவங்கள கூட்டிட்டு போகணும்னா மயில் ராவணனை அழிக்கணும். ஆனா அந்த பெட்டி அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ண அனுமன் அந்த பெட்டியை எடுத்துட்டு ஒரு மலையில கொண்டு போய் வைக்கிறாரு. பூமாதேவியே, மயில் ராவணனை அழிக்கிற வரைக்கும் இந்த பெட்டியை நீதான் பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லவும் பூமாதேவி சரின்னு சொல்ற மாதிரி அந்த இடத்துல ஒரு வெடிப்பை ஏற்படுத்துச்சு. அந்த பெட்டி உள்ள போச்சு, வெடிப்பு அப்படியே மூடிருச்சு. அனுமனுக்கு இப்பதான் அவங்க பாதுகாப்பான இடத்துல இருக்காங்கன்னு உணர முடிஞ்சது. மயில் ராவணன் கிட்ட நேருக்கு நேரா சண்டை போடுறதுக்காக போறாரு.
மயில் ராவணனும் அனுமனை பாக்குறதுக்காக வரான். ரெண்டு பேருக்கும் சரமாரியா சண்டை நடந்தது. ஒரு கட்டத்துல அனுமன் அடிச்ச அடியில மயில் ராவணனுடைய உடல் சுக்கு நூறா சிதறி விழுந்தது. அவ்வளவுதான், மயில் ராவணன் மாண்டு போயிட்டான்னு நினைச்ச அடுத்த நொடி எங்கெல்லாம் சுக்கு நூறா சிதறி கிடந்தானோ அந்த எல்லா பாகமும் ஒரு சேர மறுபடியும் உயிரோட வந்து நின்னா மயில் ராவணன். இத பார்த்த அனுமனுக்கு அதிர்ச்சியா இருந்தது. இப்படி உயிர் பிழைச்சு வந்தா நான் எப்படி அவனை கொல்ல முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு தூரதண்டிட்ட போய் கேட்டாதான் விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாளால மயில் ராவணனை சுருட்டி பழகாத தூரம் எரிஞ்சிட்டாரு. அந்த சமயத்தை பயன்படுத்திக்கிட்டு அனுமன் தூரதண்டி கிட்ட போய் எப்படி மயில் ராவணனை கொல்ல முடியும் அப்படின்னு கேக்குறப்போ தூரதண்டி சொல்றா, ஒரு முறை என்னுடைய கணவன் கிட்ட இந்த மயில் ராவணன் சொன்னான், தன்னுடைய உடலை வருத்தி பிரம்மாவை நோக்கி கடுமையா தவம் இருந்து சாகாவரம் கேட்டிருக்கான். ஆனா சாகாவரம் கொடுக்க முடியாது, உன்னுடைய இறப்புக்கு ஏதாவது ஒரு நிபந்தனை வச்சுக்கோ அப்படின்னு சொல்றப்போ என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய பஞ்ச பூதங்களும் 5 வண்டுகளா மாறணும். அந்த 5 வண்டுகளும் எப்பவுமே ஒரு குகையில இருக்கணும். என்னுடைய கோட்டையில இருந்து அந்த குகை பழகாத தூரம் இருக்கணும். யாரு ஒருத்தன் என்ன அவனுடைய காலடியில போட்டு என்ன வயித்துல மிதிச்சுட்டே அந்த 5 வண்டுகளையும் ஒரே நேரத்துல கொல்றானோ அப்பதான் என்னுடைய உயிர் போகணும் அப்படின்ற வரத்தை வாங்கியிருக்கான். அது எதுக்காகனா இதை யாருமே செய்ய முடியாது அப்படின்ற நம்பிக்கையில தான் அப்படின்னு சொல்லவும் அனுமனுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. எப்படினாலும் நம்ம மயில் ராவணனை கொன்றலாம் அப்படின்னு கோப ஆவேசத்தோட கிளம்பி போறாரு. பழக்காத தூரம் பறந்து போன மயில் ராவணன் மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்தான். சண்டை போட்டுட்டே அனுமன் மயில் ராவணனை அந்த 5 வண்டுகள் இருக்கக்கூடிய குகைக்கு பக்கத்துல கூட்டிட்டு போயிட்டாரு. அது உணர்ந்த மயில் ராவணன் திகச்சு போயிட்டான். இந்த குகை பக்கத்துல வந்தா என்னுடைய உயிர் போயிருமே, எப்படியாவது இங்க இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி மாயமா மறைஞ்சிட்டான். ரொம்ப நேரம் தேடி பார்த்தா அவனை கண்டுபிடிக்க முடியல. மறுபடியும் தூரதண்டிய தேடி அனுமன் போறாரு. நடந்த விஷயத்த சொல்லி எப்படியாவது அவனை கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி தூரதண்டிய கூட்டிட்டு வராரு. அங்க இருக்கிற இடங்கள் எல்லாமே தூரதண்டிக்கு அத்துப்படி. எல்லா இடத்தையும் ரொம்ப நுணுக்கமா பாத்துட்டு வரா. அப்போ ஒரு விசித்திரமான வெள்ளி மலை ஒண்ணு தென்பட்டது. அது அவ்வளவு புதுசா இருந்தது. அத பாக்குறப்போதான் தூரதண்டி சொல்றா, இதுவரைக்கும் இந்த மலையை நான் பார்த்ததே இல்ல, இதுக்குள்ள மயில் ராவணன் இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்ல அனுமன் இதுதான் சாக்குன்னு பயன்படுத்திக்கிட்டு ஒரே குத்துல அந்த வெள்ளி மலை இருக்கக்கூடிய கதவை உடைச்சிட்டு உள்ள போனா மயில் ராவணன் அங்க பயத்துல அமர்ந்திருந்தான். இப்பதான் அனுமன் யோசிக்கிறாரு, மயில் ராவணனை காலால மிதிக்கணும், 5 வண்டுகளையும் ஒரே நேரத்துல நசுக்கணும், அப்பதான் இவனுக்கு இறப்பு, அதை எப்படி செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்கிறப்போ அனுமன் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வடிவம் எடுக்கிறாரு. அதை பார்த்த மயில் ராவணனுக்கு பேரதிர்ச்சி, தாங்கவே முடியல. தன்னுடைய காலால மயில் ராவணனை மிதிக்க தன்னுடைய 5 அவதாரம் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுடைய கையையும் பயன்படுத்தி 5 வண்டுகளையும் ஒரே நேரத்துல பிடிச்சு நசுக்கி கொன்னதுக்கு அப்புறமா மயில் ராவணனுடைய உயிர் அப்படியே பிரிஞ்சிருச்சு.
அதுக்கப்புறம் அனுமன் ராம லக்ஷ்மணனை காப்பாத்துறதுக்காக அந்த மலைக்கு போறாரு. பூமாதேவி கிட்ட வேண்டி பெட்டியை திறக்கிறாரு. பூமாதேவி சொல்றாங்க, இங்க வச்சு அந்த பெட்டிய நீ திறக்க வேணாம், உன்னால எவ்வளவு சீக்கிரமா இந்த பாதாள லோகத்துல இருந்து வெளியேறி அந்த தாமரை தண்டை விட்டு வெளியே போறியோ அங்க போய் பெட்டியை திறந்தா மட்டும்தான் இவங்களுக்கு சுயநினைவு வரும் அப்படின்னு சொல்லவும் வேகமா பெட்டியை எடுத்துட்டு அனுமன் போறாரு. தாமரை தண்டை விட்டு வெளியில போன அடுத்த நொடி பெட்டியை திறக்கிறாரு. ராமர் லக்ஷ்மணருக்கு சுயநினைவு வருது. நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லவும் ராமரும் லக்ஷ்மணரும் மறுபடியும் பாதாள லோகத்துக்கு போகணும்னு கேக்குறாங்க. அனுமனும் கூட்டிட்டு போறாரு. முதல்ல அவங்க பார்த்தது மகரத்வஜன். மகரத்வஜனுக்கு ராமருடைய ஆசீர்வாதம் கிடைச்சது. அதுக்காக தான் முக்கியமா போனாங்க. அதுக்கப்புறமா மயில் ராவணனுடைய கோட்டையில இத்தனை நாளா சிரமப்பட்டுட்டு இருந்த நீலமேகனுக்கு அங்கேயே முடிசூடி வச்சுட்டு மறுபடியும் ராமர் லக்ஷ்மணன் அனுமன் கிளம்பி வந்துட்டாங்க. ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே பஞ்சவக்த்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்றதுனால கிரக தோஷங்கள் நீங்கி தடைகள் விலகி செல்வம் பெருகி நல்வாழ்வு உண்டாகும் அப்படின்றது பெரிய நம்பிக்கை. பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய 5 முகங்களை வணங்குறதுனால என்ன பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அனுமன் முகம் கிழக்கு நோக்கி இருக்கு. அந்த முகத்தை வணங்குறதுனால சகல கிரக தோஷங்கள் நீங்கி எல்லா நலன்களும் கிடைக்கும். கருட முகம் தெற்கு நோக்கி இருக்கு. நோய்கள் பிணிகள் நீங்கும். வராக முகம் வடக்கு நோக்கி இருக்கு. வராக முகத்தை வணங்குறதுனால செல்வமும் செழிப்பும் கிடைக்கும். மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய நரசிம்ம முகத்தை வணங்குறதுனால பயம் நீங்கும், தீய சக்திகள் எதிரிகளை அழிக்கும். மேல் உச்சத்துல ஹயக்ரீவ முகம் இருக்கு. அதை வணங்குறதுனால கல்வி, ஞானம், பேச்சாற்றல் இது எல்லாமே கிடைக்கும். பாத்தீங்களா, மயில் ராவணன் தன்னுடைய தங்கை மேல ரொம்பவே பாசமாதான் இருந்தான். ஆனா என்னைக்கு தன்னுடைய தங்கை தன்னை விட பெரியாளா வந்துருவா அப்படின்னு தெரிஞ்சதோ அப்பவே அவனுடைய தங்கைய துன்புறுத்த ஆரம்பிச்சுட்டான். அந்த தீய எண்ணமே அவனுடைய அழிவு பாதையை உண்டாக்குச்சு.
இதேதாங்க ராவணனும் தன்னுடைய தங்கை தன்னை விட வளரக்கூடாதுன்னு நினைச்சதுனாலதான் ராவணனுக்கும் அப்பேற்பட்ட அழிவு ஏற்பட்டது.
உடன் பிறந்தவங்க என்னைக்குமே நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா தன்னை விட நல்லா வந்துடக்கூடாது அப்படின்ற எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அதே அவங்களுடைய அழிவு பாதையை உருவாக்கிறோம். இது நாட்டுப்புற கதையா இருந்தாலும் இதுதான் உண்மை. அக்கா தங்கை திருமணமாகி போனதுக்கு அப்புறம் அவங்கள நல்ல முறையில வாழ விடணும். நான் தான் உன்னை திருமணம் செஞ்சு வச்சேன், ஆனா என்ன விட நீ நல்லா இருக்க, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு வீட்டுக்கு போன பொண்ண கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சா அதுவே அவங்களுடைய அழிவு பாதைய உண்டாக்கிரும். இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறமா நீங்க யோசிப்பீங்க, அப்போ அண்ணன் மேல மட்டும்தான் தவறு இருக்கா, அக்கா தங்கச்சி எல்லாமே சரியாதான் நடந்துக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி உங்க மனசுக்குள்ள கண்டிப்பா வரும். அதுக்கும் ஒரு ராமாயண கதை இருக்கு. நம்ம சேனல்ல ஒரு காணொளி பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதனுடைய இணைப்பை கொடுக்குறேன், கண்டிப்பா போய் பாருங்க. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் kadhaippoma? நன்றி, வணக்கம்.